ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நில எடுப்பு சட்டம், நில அபகரிப்பு சட்டம் எங்களால் அதை இன்னும் தாங்க முடியாதது. விவசாயிகளை நடத்த நிலத்தை யார் வேணாலும் எப்படி வேணாலும் அதை கவர்மெண்ட் எடுத்து எப்படி எடுத்துக்க முடியும்? உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஏரியை எடுத்துக்கீங்க, கால்வாய் எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் எதை வேணாலும் எடுக்கலாம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேணும். அது ஒரு விவசாயியாக இருந்தால் தான் தெரியும். அதனால தான் அண்ணன்ட்ட சொல்கிறோம். ஏன்னா இதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சது நீங்கள் தான் அறிவிச்சிங்க. காவிரியை கெசட்டில் அறிவிச்சது அம்மா தான் அறிவிச்சாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு வரவேற்பு வழங்கணும், நன்றி தெரிவித்தோம். அதே மாதிரி உங்களுக்கு இங்கே காவிரி பாதுகாப்பாளர் பாதுகாவலர்னு உங்களுக்கு இங்கே கொடுத்தோம், காவிரி காப்பாளர்னு கொடுத்த பட்டம் கொடுத்தோம். அதெல்லாம் எங்களோட மனசுலேருந்து வர்றது வந்து அது எல்லாராலையும் வாங்கிக்க முடியாது. நாங்கள் டெல்டாவின் பிறந்தோம், நாங்கள் டெல்டாக்காரன், நாங்கள் டெல்டாக்காரன்னு இவர் வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார். அந்த மாதிரி நானும் பயில்வான் தான், நானும் பயில்வான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தாங்கிற மாதிரி ஆட்சி பண்ணுறாங்க. நல்ல ஆட்சியாக எங்களுக்கு தெரியவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச குடிமராமத்து பண்ணி அப்படியே நின்று போயிட்டு இருந்தேன். நிலத்தடி நீரை என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் இருக்கு. உடனே நேராக கடலுக்கு போயிட்டு அதான் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய அதிகாரிகளை வச்சு நம்ம ஆட்சி தான் நிச்சயம் உங்கள் ஆட்சி தான் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். இந்த தண்ணியை வந்து முறைப்படுத்தி இந்த காவிரி தண்ணி கடலில் கலக்கிற தண்ணியை எப்படியாவது அது எவ்வளவு எந்த யாராவது பண்ணிக்கிறீங்க, நிலத்தடி நீர் மட்டம் உயர அளவுக்கு இந்த பூமிக்குள்ளே செலுத்தணும். அம்மா ஆட்சியில் அது நடந்துச்சு. அதே மாதிரி பெரிய திட்டமாக போட்டு காவிரி டெல்டாவில் உள்ள அனைத்து ஏரி வாய்க்கா எல்லாத்தையும் தூர்வாரணும். அது ஒரு அஞ்சாண்டு திட்டமாக எடுத்து அதை நடத்தணும். மத்திய அரசோட இணக்கமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், எங்களுக்கு ஒரு நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேற்றுவீங்கன்னு தெரியும். ஏன்னா நீங்கள் கடனை தள்ளுபடி பண்ணிட்டு ஓட்டு கட்டுறீங்க. எங்களுக்கு தான் அதில் எனக்கு முடியாமல் நாங்கள் உங்களை உங்களை இழந்துட்டோம். உங்களை இழந்துட்டு ரொம்ப இப்போ வருத்தப்படுறோம். ஏன்னா எல்லாரும் நாங்கள் செய்கிறோம் செய்கிறேன்னு சொல்லி செய்யாமல் போவாங்க. நீங்கள் கடனை தள்ளுபடி பண்ணிட்டு ஓட்டு கேட்டீங்க பாருங்க, ரொம்ப அழுவாத குறைய வந்து சொல்கிறேன். இந்த நாங்கள் ஓட்டு போடலங்கிறது வருத்தமாக தெரிவிச்சுக்கிறேன். மத்திய அரசுக்கிட்ட இந்த எங்களோட வங்கி கடன் தள்ளுபடி ஆகணும். நாங்கள் கடன் இல்லாத ஒரு விவசாயியை நாங்கள் எங்களையாவது என்னைக்காவது ஒரு நாளைக்கு எங்கள் வாழ்நாளில் பார்த்துக்கணும் அப்படின்னு சாத்தி நிறைய பேர் பேசணும். அதனால் வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.